அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட என்போல் தோட்டப்பிரிவில் முச்சக்கர வண்டியொன்றிலிருந்து சிசுவொன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த தோட்ட பொதுமக்கள் நேற்று திங்கட்கிழமை இரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் துர்நாற்றம் வீசியதால் முச்சக்கர வண்டியினுள் சென்று பார்த்தபோது கருப்பு பொழுதின் உரையில் போடப்பட்டு சிவப்பு துணியொன்றினால் சுற்றி மறைக்கப்பட்ட நிலையில் இருந்த சிசுவின் சடலத்தை கண்டுபிடித்து அக்கரப்பத்தனை போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். எனினும் சிசுவின் தாய் தொடர்பிலும் மேற்படி சிசுவின் சடலத்தை அவ்விடத்திற்கு கொண்டு வந்து விட்டுச் சென்றவர் தொடர்பிலும் இதுவரையில் எவ்வித தகவலும் தெரியவில்லை எனவும் தற்போது இருபத்தெட்டு வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு போலீசாரால் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார். நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தின் நீதவான் பார்வையிட்டதன் பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை விசாரணைகள் மேற்கொண்டு சிசுவின் சடலம் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. சம்பவம் தொடர்பில் அக்கரப்பத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அடிக்கவே இல்லை இவ்வளோ நேரம். அக்கா, குட் மார்னிங். ஐத்தா.
கலையும் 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 போங்க. போ, வேலைக்கு போ.